தமிழகம் முழுவதும் தை இரண்டாம் நாள் அன்று மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இந்த மாட்டுப் பொங்கலை உழவர்கள் மட்டுமில்லாமல் மீனவர்களும் கொண்டாடி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் மீனவ கிராமத்தில் உழவர்கள் எவ்வாறு மாடுகளை அலங்கரித்து படையிலிட்டு மாடுகளை விரட்டி மாட்டுப் பொங்கலை கொண்டாடி வருவது போல், திருமுல்லைவாசல் மீனவ கிராம மீனவர்கள் தங்களிடமுள்ள விசைப்படகு மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகளை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து படகுகளில் கரும்பு மற்றும் வாழை மரங்களை கட்டி அலங்கரித்து பொங்கல் வைத்து கடற்கரையோரம் படைத்து தங்களது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுடன் கடலில் உலா வந்து மகிழ்ச்சியுடன் பொங்கலை கொண்டாடினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.